ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு wait loss recipe தான் பார்க்க போகிறோம். இந்த அரிசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மில்லட்ஸில் உள்ள அரிசி தான் இது. குதிரைவாலி அரிசி. நம்ம ஒயிட் ரைஸ் சாப்பிட்றதுக்கும் பதிலாக இந்த அரிசி நம்ம சேர்த்துக்கிறப்ப நல்லா வெயிட் லாஸ் ஆகும். குதிரைவாலி அரிசி நம்ம சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா சர்க்கரையின் அளவு கட்டுப்பாடாக இருக்கும். குதிரைவாலி அரிசி சாதத்தை குழந்தைங்களுக்கு நம்ம சமைச்சு கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த நாள் முழுக்க அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. குதிரைவாலி அரிசி பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனையை சரி செய்து இரத்த சோகையை குணப்படுத்துது. கஞ்சி மாதிரி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். குதிரைவாலி அரிசி ஒரு கப் எடுத்துக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். ரெண்டையும் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமே நல்லா வாஷ் பண்ணி நம்ம கஞ்சி பதத்தில் பண்ண வேண்டியதான். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு, அதுக்கப்புறமே கொஞ்சமாக பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சுவையான குதிரைவாலி கஞ்சி ரெடி ஆயிரும். இது குக்கரில் சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது டைரெக்டாக வேக வச்சு சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா அந்த பாசிப்பருப்போட ஃப்ளேவரு, பூண்டு, உப்பு இதெல்லாம் சேர்க்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தயிரும் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது wait loss recipe தான். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா சூடாக இருக்குது. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இந்த ஒரு கப் கஞ்சியே நம்மளுக்கு போதும். இது கூட பார்த்திங்கன்னா தயிர் சேர்த்துக்கலாம். நான் தயிர் சேர்க்கல, அதுக்கு பதிலாக ஒரே ஒரு ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இது கூட சேர்த்துட்டு காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப அந்த பச்சை மிளகா, அந்த வெங்காயம், அந்த ஃப்ளேவர்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.